கோவை பாரதியார் பல்கலைக்கழக வளாகத்தில் பின்புற சிறுத்தை நடமாட்டத்தை கண்டறிய வனத்துறையினர் தானியங்கி கேமரா பொருத்தி கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை வடவள்ளி அடுத்த பாரதியார் பல்கலைக்கழகம் உள்ளது. இங்கு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் உயர்கல்வி பயின்று வருகின்றனர். அவர்களுக்கு கல்லூரி வளாகத்திலே இருந்து படிக்க வசதியாக தங்கும் விடுதி உள்ளது. அதேபோல பல்கலைக்கழகம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் இருப்பதால் அவ்வப்போது வனவிலங்குகள் வருவது வழக்கம். குறிப்பாக இரவு நேரங்களில் காட்டு யானைகள், பன்றிகள், சிறுத்தை உள்ளிட்ட விலங்குகள் அதிக அளவில் அப்பகுதியில் சுற்றித் திரிந்து வருகிறது. வனத்துறையினர் வனவிலங்குகளை பல்கலைக்கழக வளாகத்திலே உள்ளே வராமல் தடுத்து தடுக்க தினம்தோறும் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று பல்கலைக்கழக வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிட வேலைகள் நடைபெறும் பகுதியில் சிறுத்தை நடமாடியதாக வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் வனத்துறையினர் அப்பகுதியில் தீவிர ஆய்வு மேற்கொண்டனர். சிறுத்தையின் நடமாட்டத்தை உறுதிப்படுத்த அவர்கள் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டும் என பல்கலைக்கழகத்தினர் வலியுறுத்தினர். மேலும் சிறுத்தையை பாதுகாப்பாக பிடிப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என கூறினர். பல்கலைக்கழக நிர்வாகத்தினர் மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சிறுத்தையை உடனடியாக கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினரிடம் கோரிக்கையும் வைக்கப்பட்டது. சிறுத்தை பிடிபடும் வரை மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் வளாகத்திற்குள் நடமாடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டனர். மேலும் சிறுத்தை நடமாட்டம் காரணமாக பல்கலைக்கழகத்திற்கு நேற்று விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது பல்கலைக்கழக வளாகம் பின்புறம் தானியங்கி கேமரா பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மாணவர்கள் தங்கும் விடுதி, பூங்கா உள்ளிட்ட பகுதிகளில் நான்கு கேமரா பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்தி வருகின்றனர் வனத்துறையினர்.